மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பெரிய அளவில் அன்பாக்சிங் பண்ண தெரியாது, அதோட இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. இருந்தாலும் நான் ஒரு அமேசான்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். அது ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, எப்படி யூஸில் இருக்க போகிறதே பார்க்க போகிறோம். அவ்வளோதான், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கைஸ் அந்த பார்சல். ஸோ இதுக்குள்ளே அது எப்படி இருக்குது, அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. பேக் ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா பக்கா பேக்கிங்கில் வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இது வாங்கி வச்சு சுமார் ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு ஃபேன் தான். ஸோ மினி ஃபேன், இந்த ப்ரோக்ராமுக்கெல்லாம் போகிறதுனால ஸோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ இதை நம்ம இனி ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பாக்ஸ் உடஞ்சி வந்திருக்கு அமேசான், சரிங்களா? ஸோ பார்சல் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஃபேன். ஸோ நல்ல ஒயிட் கலர், சூப்பராக இருக்கா? சரி, இது எப்படி ஒர்க் ஆகுங்கிறத இனி பார்க்கலாம். இது டைப் சி போட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதில் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றினா நமக்கு இதுலேருந்து ஏசி போல் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். அது ஃபேனுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடு நல்லா காற்று வருது, second speed super, third speed சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே நல்லா இருக்குது கைஸ். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, நல்லா காற்று வருது. ஸோ இதில் தண்ணி ஊற்றுனா, நான் இப்போதைக்கு ஊற்றலை, டைம் இல்லை அப்படிங்கிறதுக்காக. தண்ணி ஊற்றுனா இதில் தண்ணியும் வரும். ஸோ இதில் கலர் கலர் லைட்டுகளும் இருக்கும், பார்த்தா தெரியும். பார்த்தீங்களா? தெரியுதா? எல்லா கலரும் யூஸ் பண்ணிடலாம். ஸோ நல்லாவே இருக்குது இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணால் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டு லிங்க் போட்டு விட்றேன். ரேட் ரொம்ப கம்மி தான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.